அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏற்ற வேலை கிடைப்பதற்கு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் கேட்ட வேலை, நீங்கள் நினைத்த வேலை கிடைத்தே தீரும். அப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு படிச்சிருப்பாங்க, அவங்க ஒரு டிகிரி முடிச்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கேற்ற வேலை கிடைக்குதா அப்படின்னா அது வந்து கிடைக்காது. வேற ஏதோ சம்பந்தமே இல்லாமல் ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க. சரி, கிடைக்கிற வரைக்கும் இந்த வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தொழிலில் ஒரு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு அது வந்து சரியாக அமையாமல் ஒரு இடத்துக்கு வந்து வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நினைத்த வேலைகள் கிடைப்பதற்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப் போயிடணும் அப்படின்னு ஆசைகள் இருக்கும். அப்படி டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் எழுதிட்டு இருக்கிறீங்க, கவர்மெண்ட் ஜாப்க்காக நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் கேப் கிடைக்குதோ அப்பெல்லாம் அந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த நேரத்தில் தான் சொல்லணும், மாலையில தான் சொல்லணும், காலையில தான் சொல்லணும், இரவு தான் சொல்லணும் அப்படின்னு எந்த ஒரு இதுவும் நிபந்தனையுமே கிடையாது. நீங்க எப்ப வேணாலும் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப எல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதே மாதிரி கவுண்டிங்கும் நம்மளுக்கு கணக்கு கிடையாது. அதனால நீங்க வந்து தாராளமாக வந்து சொல்லலாம். அதுல வந்துட்டு எந்த ஒரு ஒரு தடையுமே கிடையாது. இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த மந்திரம். அதுவும் மார்கழி மாதத்துல இதை ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பா நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த மார்கழி மாதம் பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த மாதம். சிவனையும் வழிபாடுகள் செய்யலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆண்டாள் வந்து பெருமாளை நினைத்து விரதம் இருந்து திருப்பாவை திருவெண்பாவை பாராயணம் பண்ணி பெருமாளை அடைந்தாள் அப்படின்றது. அப்ப அப்பேற்பட்ட மார்கழி மாதத்துல பெருமாளுக்கு உரிய நம்ம இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நாம வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா நீங்க என்ன வேலை கேட்டு உங்களுக்கு நீங்க பிரார்த்தனை பண்றீங்களோ, இந்த மந்திரத்தை சொல்றீங்களோ, அப்ப கண்டிப்பா உங்களுக்கு நீங்க நினைத்த வேலை கேட்ட வேலை கிடைத்தே தீரும். நான் இப்போ நான் படிச்சது ஒரு டிகிரிங்க, எனக்கு சம்மந்தமே இல்லாம ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பாங்க. நான் வந்துட்டு நான் படிச்சது வந்துட்டு இன்ஜினியரிங் படித்தேன், ஆனால் வேற ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், சம்மந்தமே இல்லாமல் ஒரு தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு இதில் இன்ட்ரெஸ்டே கிடையாது, ஆனால் கிடைச்சிக்கிற வரைக்கும் எதையாவது ஒரு தொழில் செய்வோம், ஏதாவது ஒரு வேலைக்கு போவோமே அப்படிங்கிறதுக்காக நான் செய்கிறேன் அப்படின்றவங்க எல்லாருமே தாராளமாக இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். இதை எந்த கிழமையில நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல கிழமை அப்படின்றது சனிக்கிழமையை தவிர நீங்க வேற எந்த நாட்கள்ல வேணாலும் நீங்க ட்ரை பண்ணிக்கலாம். அதனால காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து கவுண்டிங்லாம் கணக்கே இல்லை. ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து நீங்க சொல்லலாம். முதல் நாள் ஆரம்பிக்கும் பொழுது இந்த மாதிரி நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கு அடுத்து நாம எப்ப வேணாலும் இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா ஸ்டார்ட் பண்ணும்போது முறைப்படி உங்க பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏத்திட்டு கீழே ஒரு விரிப்பு ஒன்று விரிச்சுக்கோங்க. கிழக்கு பக்கமாகவோ வடக்கு பக்கமாகவோ அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை வந்து பாராயணம் பண்ணுங்க. இதுல கவுண்டிங்லாம் கணக்கே இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் நான் சொல்றேம்மா அப்படின்னா கூட பரவாயில்ல, ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க சொல்லலாம். என்ன மந்திரம் நாம சொல்லணும் அப்படின்னா, ஹபிந்த்ராய நமக, ஹபிந்த்ராய நமக, ஹபிந்த்ராய நமக. இதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை நீங்க அப்படியே உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. மனமுருகி பெருமாள் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் என்ன வேலைக்கு நீங்க, இப்போ ஒருத்தருக்கு டீச்சர் வேலை கிடைக்கணும்னு ட்ரை பண்ணியிருப்பாங்க, இன்னொருத்தர் ஒரு போலீஸ் வேலை கிடைக்கணும், இது மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்க படிச்சதுக்கு தகுந்த மாதிரி வேலை கேட்பாங்க. அப்படி உங்களுக்கு என்ன வேலை கிடைக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அந்த வேலை கிடைக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை கவுண்டிங் கணக்கு இல்லாம ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், அஞ்சு நிமிஷம்னு உங்க வசதிக்கு ஏற்ப இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நாம தினமும் எப்பெல்லாம் கேப் கிடைக்குதோ, இப்ப இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அடுத்த நாள் வந்துட்டு நீங்க இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி சொல்லலாம். இல்லை நாங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், மத்தியான நேரத்தில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பிரேக் டைம் கிடைக்கும், அந்த பிரேக் டைம்ல நாங்கள் சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ஒரு டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அப்போ நாங்கள் சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் கட்டாயம் இந்த மந்திரத்தை வந்து சொல்லக்கூடாது. நீங்க சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். ஆக நீங்க எப்போ, அதனாலதான் நான் சொன்னேன், காலையில குளிச்சு முடிச்சுட்டு வந்து உங்க பூஜை அறையில ஒரு தீபத்தை ஒன்றை ஏத்தி வச்சுட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு. மற்ற நாட்களை நீங்க அசைவம் சாப்பிடாம இருக்கிறீங்கன்னா தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சு பிரார்த்தனையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கூட நீங்க அசைவம் சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. ஏன்னா இது பெருமாளுக்கு உரிய மந்திரம். அதனால கட்டாயம் சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தான் நாம இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்போ நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், கேம்பஸ் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறேன், இல்லை ஒரு எக்ஸாம் ஒன்று ஒரு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணியிருக்கிறேன், அங்கிருந்து எனக்கு ஒரு நல்ல செய்தி வரணும், எனக்கு அந்த வேலை கிடைச்சா நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்க இந்த மந்திரத்தை வந்து தினமும் சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு ஏழு நாட்கள் நீங்க சொல்லும் பொழுதே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏழு நாட்களுக்குள்ளாரையே நீங்க கேட்ட வேலை வந்து ஏதாவது ஒரு நியூஸ், ஒரு நல்ல செய்தி வந்து உங்களுக்கு சேரும். நீங்க இந்த கம்பெனியில ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அந்த கம்பெனில இருந்தே உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண சொல்லி வந்திருக்கும். அதே மாதிரி ஒரு தொழில் தொடங்குறோம், ஒரு வியாபாரம் செய்யறதுக்காக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கோம், ஓன் பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பையும் ஒரு சூழ்நிலைகளையும் வந்து இந்த மந்திரம் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படித்தான் இந்த மந்திரம் வந்து வேலை செய்யும். கட்டாயம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த மந்திரம். இந்த ஒரு லைன் மந்திரத்தை நீங்க சொல்வதினால் உங்க வாழ்க்கையே மாறும் அப்படின்னா அதை சொல்லி பார்க்கறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இதை மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றவங்க இதுல வேறு ஏதாவது காசு செலவு பண்ணி செய்யக்கூடிய ஒரு வழிபாடுகளோ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நீங்க மந்திரத்தை வந்து கொஞ்ச நேரம் சொல்ல போறீங்க, அதனால உங்க வாழ்க்கை மாறும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.